சோஷியல் மீடியாவில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். திரைப்படம் சம்பந்தமாக பேசுவதற்கு உங்கள் மத்தியில் விழைகின்றேன். ஒரு படம் எடுப்பதற்கு பல கோடிகளை கொட்டி இறைத்து திரைப்படம் எடுக்கிறார்கள். டைரக்டர் என்பவர் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற சொத்துக்களை எல்லாம் அடமானம் வைத்து, மனைவியினுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை மதை கொண்டு அடமானம் வைத்து எடுக்கிற ஒரு நிகழ்ச்சி படம் திரைப்படமாகும். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் சோஷியல் மீடியாவில் உக்காந்து கொண்டு பேசுகிற அன்பு சகோதரர்களுக்கும் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் அன்பான ஒரு வேண்டுகோள். நாக்கை மட்டும் மூலதனம் வைத்துக்கொண்டு பேசி வருகிறீர்கள். பல கோடி பணத்தை இறைத்து பல மக்களுடைய தொழிலாளர்களுடைய இரத்தத்தை சிந்தி திரைப்படம் எடுக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீல சட்டை என்பவர் வாய்க்கு வந்த போல் பேசுகிறார். நான் நீல சட்டைக்காரர் அன்பு சகோதரிடம் பார்த்து நான் கேட்கிறேன், உன்னால் ஒரு சிறிய ஒரு குறுப்படம் உன்னால் எடுக்க முடியுமா? உன்னால் எடுத்து வெளியிடு, அதுக்கப்புறம் நான் உன்னை நாங்கள் எல்லாம் பாராட்டுகிறோம். எதுக்குமே தகுதி கிடையாது. சட்டையை போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு பேசுறது மட்டும்தான் உன்னுடைய வந்து மூலதனம்ட்டு நீ பேசுனா பார்க்குறவங்களாம் கேவலமாக நினைக்கிறாங்க, அசிங்கமாக இருக்கியா. எதுவுமே நீ பேசுறதை வந்து முதல்ல குறைச்சிக்க. இதே போல் பேசிக்கிட்டு இருந்தால் நாளைக்கு வந்து மக்கள் மத்தியில் பொதுத்தளத்தில் அசிங்கப்படுற சூழ்நிலை உருவாகிடும். கோடிக்கணக்கில் வந்து இறைச்சி அவன் வந்து உழைச்சிட்டு இருக்கான். நீ பாட்டு உட்காந்து ஒரு டிவிக்கு முன்னாடி ஒரு கேமராவுக்கு முன்னாடி அது சரியில்லை இது சரியில்லைன்னு லொட்டு சரியில்லை அது சரியில்லைன்னு பேசிட்டு உட்காந்துருக்கே, அசிங்கமாக இல்லை? உன்னால் ஒன்று ஏதாச்சும் பண்ண முடியுமா? உனக்கு தகுதி இருக்கா? ஒரு சாதாரண ஒரு குறும்படம் உன்னால் நீ எடுப்பாக்க. நீ வாயை இருக்குன்னு சொல்லிட்டு நீ பாட்டு நாக்கில் நரம்புலன்னு பேசிட்டு உட்காருக்க. நீலாம் மனுஷனாயா? நீலாம் பேசுறதை குறைச்சிக்க. நாளைக்கு மக்கள் மத்தியில் அவன் கல்லால் அடிக்கிற சூழ்நிலை வந்துடும். நீல சட்டக்காரனுக்கு சொல்கிறேன் நான். நீல சட்டக்காரன் திரைப்படம் விமர்சனம் பண்ணுறவனுக்கு உங்களுக்கு என்ன, மற்றவன் எடுக்கிற படத்தில் வந்து உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? ஒரு திரைப்படம் எடுக்கிறான்னா அவன் வந்து பாத்ரூமில் எட்டி பார்க்குற போல தான், அவன் பெட்ரூமை எட்டி பார்க்குற போல தான். அதுதான் காரணம். நீங்கள் வந்து எல்லாத்தையும் உள்ளே பூந்து விமர்சனம் பண்ணிட்டு உட்காருங்க. ஜனநாயக நாடு இருக்குன்னா எல்லாத்தையும் பேசிடலாமா? தனி மனிதனுடைய விமர்சனம் எது ஒன்றும் பேசிடலாமா? பேசணும்னா நிறுத்திங்க, பேச்சை குறைச்சிங்க. அப்புறம் உங்களுடைய அட்ரஸை தேடி வந்து முற்றுகையிடுற போல் சூழ்நிலை உருவாகிடும். இதோட நிறுத்திங்க, அவ்வளோதான். நன்றி.